ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 688 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. உங்கள் சொந்த ஊர்லேயே நீங்கள் வந்து வேலை செய்யலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு மாதத்தில் வந்து பார்த்தோன்னா உங்கள் கையில் வந்து வேலை இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே வந்து உங்களுக்கு வேலை வந்து கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu state transport corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. TNSTCன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து போக்குவரத்து கழகத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ரீஜன் வைஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ மதுரை ரீஜன், அதுக்கப்புறம் கும்பகோணம் ரீஜன், அதுக்கப்புறம் எம்டிசினா நம்ம சென்னை ரீஜன். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு மதுரை ரீஜனுக்கு வந்து பார்த்தோன்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் டிஸ்ட்ரிக் வந்து வரும். அதே கும்பகோணம் ரீஜன்னா வந்து பாருங்கள் கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, கரூர், காரைக்குடி, புதுக்கோட்டை இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸோ கும்பகோணம் இது ரீஜனுக்கு வந்து வரும். எம்டிசிங்கிறது உங்களுக்கு சென்னை ரீஜன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிராஜுவேட் அதுக்கப்புறம் டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. பாஸ்ட் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள் 2020, 21, 22, 23 இந்த இயரில் பாஸ் அவுட் ஆனவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ரண்டிஸ்னால வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. நிறையா வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே மந்த்லி ஸ்டைஃபனுமே உங்களுக்கு வந்து தராங்க. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா 9000 வந்து வரும். டிப்ளமோக்கு வந்து பார்த்தோன்னா 8000 கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் மதுரை ரீஜனுக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் இதுக்கு வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து உங்களுக்கு கிராஜுவேட்டுக்கு வந்து ஒரு 18 இருக்குது, டிப்ளமோக்கு வந்து 48 கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட்டுக்கு 2 வேகன்சியும் டிப்ளமோக்கு வந்து 3 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு டிப்ளமோக்கு வந்து 51 வேகன்சியும் ஸோ கிராஜுவேட்டுக்கு வந்து 20 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. அடுத்து கும்பகோணம் ரீஜனுக்கு வந்து பாருங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து எடுக்கிறாங்க. இதுலேயுமே வந்து பாருங்கள் 35, 62 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் சென்னை ரீஜனில் வந்து பாருங்கள் mechanical, automobile, so civil, electrical and எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து எடுக்கிறாங்க. 190 வேகன்சி வந்து பார்த்தோன்னா டிப்ளமோலையும் கிராஜுவேட்டில் வந்து பார்த்தோன்னா 30 வேகன்சி இருக்குது. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து பாருங்கள் கும்பகோணம் ரீஜனில் வந்து எடுக்கிறாங்க. ஸோ பிஏ இல்லைனா பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ, பிசிஏ, பிபிஎம் இந்த மாதிரி வந்து நீங்கள் டிகிரியில் முடிச்சிருந்தா எலிஜிபிள். 300 வேகன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு 688 வேகன்சியோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் அந்த குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்னால் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் ரெகுலரில் வந்து ஃபுல் டைமாக நீங்கள் படிச்சிருக்கணும், ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே வந்து பாருங்கள் டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் டிப்ளமோ வந்து அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் படிச்சிருந்தா எலிஜிபிள். நான் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தோன்னா நான் சொன்ன பற்றில பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ இந்த மாதிரி வந்து இந்த டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு 1 இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடுனா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் பேசிஸ் ஆஃப் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க.
ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களோட மார்க் வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டிகிரியில் எடுத்துக்கூடிய மார்க்னா ஸோ அதை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. டிப்ளமோனா டிப்ளமோவில் வந்து நீங்கள் யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அதை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு TNSTC Trichy இருக்குது பார்த்தல, அங்கே தான் வந்து இதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். ஸோ அது வந்து ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு தான் வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து யார் யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து இமெயில் மூலியமாக உங்களுக்கு வந்து வரும். எப்படி வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கேட்டகரி பியில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெப்சைட் லிங்க்கு nats.education.gov.in கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் அண்டரில் வந்து பாருங்கள் அப்ளை அகென்ஸ்ட் அட்வைஸ்டு அட் வேகன்சின்னு கொடுத்து ஒரு லிங்க் இருக்கும். அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா அதில் சர்ச் ஆப்ஷன் வரும். அதில் வந்து Tamilnadu state transport corporation Madurai limited Madurai region கொடுத்துக்கலாம். இல்லைனா கும்பகோணம்னா கும்பகோணம், உங்களுக்கு மெட்ரோபாலிட்டியன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் சென்னைனா நீங்கள் அது கொடுத்துக்கலாம். ஸோ அதை கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்டெப் 1ல் வந்து நீங்கள் வந்து நாட்ஸ் எஜுகேஷன் அட் ஜிஓ நீங்கள் உள்ளே போனதும் ஸோ உங்களுக்கு ஸ்டூடெண்ட்டுங்கிற ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் யூனிக்கும் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். ATN சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பர் ஒரு 12 டிஜிட் நம்பர். அந்த நம்பர் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஜென்ரேட் ஆனதை அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்டெப்ஸை நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ATN நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கேட்டகரி ஏன்னு ஓல்டு நேஷனல் வெப் போர்ட்டலில் வந்து நீங்கள் MHRD நேட்ஸில் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து என்ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணணும்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஸ்டெப்ஸ் லெஃப்ட் சைடு. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து நாட்ஸ் எஜுகேஷன் அண்ட் GOD இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் அந்த ஸ்டூடெண்ட் லாகின் இதில் போயிட்டு ஃபர்காட் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணி இதே மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த இடத்துல. உங்களுக்கு லாஸ்ட் டேட்டுன்னு பொறுத்த வரைக்கும் 8 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எப்போ வந்து வெளியிடுவாங்கன்னா 12 ஜூலை அன்னைக்கு உங்களுக்கு வந்து இதுக்கான டிக்ளரேஷன் வந்து வரும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் ஆஃப் சர்டிஃபிகேட் வந்து எப்போ வந்து இருக்குன்னா 22 ஜூலை 24 ஜூலைக்குள்ளார வந்து உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருச்சியில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து நீங்கள் லிஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குன்னா இங்கே ஒரு போர்ட் வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.